Welcome madam YouTube channel. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கும் பார்த்தீங்கன்னா மதுரை கறிக்கஞ்சி ஹோட்டலில் இருக்கோம். இந்த கறிக்கஞ்சி ஹோட்டலில் ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா காம்போ ஆஃபர் தான். மினி டின்னர் இருக்குது, மினி லஞ்ச் இருக்குது, grill ஆஃபர் இருக்குது. இந்த பிளேஸ் மதுரையில் எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தல்லாகுளம் பெருமாள் கோயில் பேக் சைடு கனரா பேங்க் லைனில் இருக்குது. மதுரையில் எட்டு வருஷமாக இருக்குது இந்த கடை. சும்மா ஆஃபர் நொறுக்கி விட்றாங்க, தரமாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், மஸ்ட் ட்ரை. ப்ரைஸுமே ஒரு அஃபோர்டபுளாக இருக்குது. கொஞ்சம் ஃபேமிலி ரெஸ்டாரண்ட் சூப்பராக இருக்குங்க. அந்த பிளேஸ் பார்க்குறதுக்கு ஃபேமிலி வந்து சாப்பிட்றதுக்குமே நல்லா இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருப்பேன். Mini dinner, mini lunch, grill offer எல்லாமே இருக்குது. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கரெக்டாக நம்ம இந்த பிளேஸ் மதுரையில் எட்டு வருஷமாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினி லன்ச்சு அதோட டிஸ்போரம் சொல்கிறேன். Chicken lollipop, chicken biryani, mini biryani, boiled egg, white rice அன்லிமிட்டடாக கொடுக்குறாங்க. மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, ஃபிஷ் குழம்பு, ரசம், பட்டர் மில்க், ஆனியன் ரைத்தா, இது எல்லாமே உங்களுக்கு மினி லஞ்ச் ஃபுல்லாமே உங்களுக்கு ஃபாலோ பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது offer mini dinner, parotta, mini dosa, chicken lollipop, idli, mini chicken rice, mini egg rice இருக்குது, ரெண்டுமே இருக்குது. omlet, ஹாஃப் ஆயில், கலக்கி, அது மூணுமே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டிஷ்ஷாக இருக்குது. மினி ஸோ கிரில்லுமே சிக்கன் காம்போ போட்டிருக்காங்க. அது என்னென்ன ஆஃபர் பார்த்தீங்க அப்படின்னா நாலு பரோட்டா ப்ளஸ் ஒரு ஆஃப் grill, எட்டு பரோட்டா ஃபுல் grill, ஒரு chicken rice, ஒரு சிக்கன் ஒரு நூடுல்ஸு, ஆஃப் grill, ரெண்டு chicken rice, ரெண்டு நூடுல்ஸு, ஃபுல் grill, இது எல்லாமே உங்களுக்கு காம்போ ஆஃபரில் பண்ணி கொடுத்துருக்கு. நம்ம கறிகஞ்சி ஹோட்டலில் ஸ்பெஷல் ஆஃபர் பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு மணிலேருந்து அஞ்சு மணி வரையும் அன்லிமிட்டெடு. பெர் ஹெட்டுக்கு சிக்ஸ் டபுள் நைன், ஒரு ஆளுக்கு அறநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா தான். அதில் பார்த்தீங்கன்னா இந்த ரைஸ் எல்லாம் அன்லிமிட்டடாக கொடுக்குறாங்க. Plain biryani, white rice, mutton sukka, chicken gravy, குடோலு, மீன் ஃப்ரை, நண்டு ந- நண்டு போன்லெஸ்ஸு, இறால் கிரேவி, சிக்கன் லாலிபப்பு, நண்டு லாலிபப்பு, ரத்த பொரியல், முட்டை பொரியல், அவிச்ச முட்டை. இதில் பார்த்தீங்கன்னா குழம்பு வகையும் கொடுக்குறாங்க. மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, மீன் குழம்பு, ரசம், மோர், கூல் ட்ரிங்க்ஸு. இது ஒரு ஆளுக்கு அறநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. எவ்ரிடே பன்னெண்டு மணிலேருந்து அஞ்சு மணி வரையும் கொடுக்குறாங்க இந்த.